நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஸ்லோகம் ஞான வளம் தரும் கேது பகவான் ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கேது பகவான் ஞானகாரகன். அறிவு என்பது எது நல்லது எது கெட்டது என்பதை அறிய வைப்பது. ஆனால் ஞானம் என்பது நமக்கு பாதகமாக கூடிய விஷயங்களை கூட சாதகமாக மாற்ற வல்லமையுடைய அறிவை தருவது ஞானம். அந்த ஊரில் உள்ள ஒரு வீட்டில் கணவருக்கு காலையில் காப்பி கொடுக்கப்பட்டது. மனைவி காஃபி கொடுத்தாள். காஃபியில் எறும்பு கிடந்தது. கணவனுக்கு வந்தது கோபம். கோப்பையை விட்டெறிந்து மனைவியை கத்த, மனைவி பதிலுக்கு கத்த அந்த வீடே அமளி துமளியானது. அதே தெருவில் இன்னொரு வீட்டில் கணவருக்கு காஃபி கொடுத்தாள் மனைவி. அதில் எறும்பு கிடந்தது. கணவன் மனைவியிடம் சென்று, உன் காஃபிக்கு அனைவரும் அடிமை, ஆனால் இந்த எறும்பு உயிரையே தந்திருக்கிறது. நான் அப்படி செய்ய மாட்டேன், ஏனெனில் என் உயிர் நீதானே என்று கூறுகிறார். இது ஒரு மதிப்பு கூட்டிய வார்த்தை என்றாலும் மனைவிக்கு தன் தவறு புரிந்தது. இனி எறும்பு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று அக்கறையோடு நினைத்தாள். நம்மில் சிலருக்கு கோபமாக இருந்தால்தான் நமக்கு மரியாதை மதிப்பு என்று எப்பொழுதும் கஞ்சி போட்டது போல விரைப்பாக இருப்பார்கள். வளையாத மரம் புயலுக்கு சாயும் என்பார்கள். அதுபோல் இவர்கள் கோபம் விரைப்பு எல்லாம் அழிவை தரும். எங்கப்பா, எம் பொண்ணு, என் மனைவி, என் பையன் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்ட் என்று பெருமையாக கூறும் எத்தனை பேர் கொஞ்சம் திரும்பி பார்த்திருப்பீர்கள்? அவர்கள் கோபம், கடினமான வார்த்தை எவ்வளவு உறவுகளை அவர்களை அண்டவிடாமல் செய்திருக்கிறது என்று. சிரித்த முகமாக இருந்தால் ஏமாளி என்று கூறிவிடுவார்கள், ஏமாற்றி விடுவார்கள் என்று சிலர் கூறுவார்கள். எதற்கு கோபப்பட வேண்டும், எதற்கு சிரிக்க வேண்டும் என்ற அறிவை தருவதே ஞானம். சிரித்தால் நல்லதுதான், ஆனால் நான் யாரையும் பார்த்து புன்னகைக்க மாட்டேன், ஏனெனில் என் கௌரவம் என்னாவது என்பவர்கள் அறிவிருந்தும் ஞானமில்லாதவர்கள். சில நாட்களுக்கு முன்பு முகநூலில் பிரபலமான ஒரு வீடியோ வந்தது. அந்த புதுமண தம்பதியை போட்டோ எடுக்க வந்தவன் மணமகளை விட் மணமகனை விட்டுவிட்டு மணமகளை தனியே நீண்ட நேரம் போட்டோ எடுக்க, மணமகளும் நெளிந்து கொண்டே போஸ் கொடுக்க, கடுப்பான மணமகன் போட்டோகிராஃபரை அடித்து விடுகிறான்.
உடனே அந்த பெண் தரையில் அமர்ந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாள். எல்லோரும் அப்படியே சிரித்தவாறே அந்த நிகழ்வை கடந்து விடுகின்றனர். இதுதான் ஞானம். மாறாக அந்த பெண் மணமகன் அடித்தவுடன் அவனை கட்டிப்பிடித்து கண்ணீர் விட்டிருந்தால் அவன் கோபம் இன்னும் அதிகமாகி இருக்கும். அவன் உறவுகளோடு சேர்ந்து அந்த போட்டோகிராஃபரை உண்டு இல்லை என்று அடித்து துவம்சமாக்கியிருப்பார்கள். சமயோஜித புத்தியால் சங்கடமில்லாமல் சமாளித்த அந்த பெண்ணுக்கு பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. ஆம், கேது ஞானம் தருபவர். ஆங்காரமான அதிகாரமான ஆட்களை எல்லாம் ஒடுக்கி இதுதான் வாழ்க்கை என்று தர்ம சிந்தனையை போதித்து தருபவர். வாதம் வம்பு வழக்குகளிலிருந்து நம்மை காப்பாற்றுபவர். கேது பகவானுக்கு அதிதேவதை விநாயகர். விநாயகர் வழிபாடு கேது தோஷம் நீக்கும். நாகர்கோவிலில் உள்ள நாகராஜா கோவிலிலோ அல்லது கும்பகோணத்தை அடுத்த திருப்பாம்புரம் கீழப்பெரும்பள்ளம் என்னும் ஊரில் உள்ள கோவில்களிலோ அல்லது திருப்பூரை அடுத்த திருமுருகன் பூண்டியில் உள்ள முல்லைவனநாதர் கோவிலிலோ தரிசனம் செய்ய தோஷம் குறையும். கேது தேவ வழிபாட்டிற்கு காயத்ரி மந்திரம் ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரஜோதயாத். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரஜோதயாத் என்று கூறி வழிபடலாம். அல்லது கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேதுத்தேவே கேண்மையாய் ரட்சி. கேதுத்தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய் வாதம் வம்பு வழக்குகளின்றி கேதுத்தேவே கேண்மையாய் ரட்சி என்று கூறியும் வழிபடலாம். கேது பகவானை வழிபட்டு ஞான வளம் பெற்று யாரையும் மனதாலும் வாக்காலும் சரீரத்தினாலும் துன்பப்படுத்தாமல் இன்முகமாக எல்லாவற்றையும் எல்லாவரையும் நேசிக்கும் அருள் கிடைக்க வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.